ஆனால் சோழ மன்னர் எழுதக்கூடியது என்னவென்றால், வளநாட்டிலே ஆட்சி செய்யக்கூடிய உடையார் கவுண்டர் மக்கள் பொன்னர் சங்கருக்கு தெரிவிப்பது என்னவென்றால், வருஷம் ஒரு முறை எங்களுக்கு தாய் தந்தையார் காலத்திலே அப்பாறைய காலத்திலே இருந்து வரி செலுத்துவது வழக்கம்.
சரி. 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 ஆமா. சரி. சரி. ஆமா.
ஆனால் பொன்னருக்கு பட்டம் சூடி அவருக்கு பொறுப்பு கொடுத்த பிற்பாடு இந்த 5 ஆண்டு காலங்களாக எங்களுக்கு வரி வெட்டி வந்து சேரவில்லை.
சரி.
சேரவில்லை.
அதனால இந்த ஓலகண்ட நாளிகைக்கு ஒரு சுழியாக வர வேண்டும்.
வர வேண்டும்.
இந்த சீட்டுக்கென்ன நாளிகைக்கு சீக்கிரமாக கொண்டு வர வேண்டும்.
கொண்டு வர வேண்டும்.
தவறால் தக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்ற சோழமன்னராக கையெழுத்து போட்டு சேவுகர் இடத்திலே கொடுத்து அதுக்குள்ள கூத்து கொடுங்க.
ஏய், கணக்கு போல வாங்க.
மூணு பேர் மேலவா?
தென்னாக்கில் போய் ரெண்டு பேரும் வாங்க. மூணு பேர் டேய் கணக்கு புள்ள
கணக்கு ஐயா, நான் சேவகுமாருங்க.
சேவகுமாரு உடனே கொண்டு போய் இதை பொன்னி நாட்டில் பொன்னர் இடத்துல கொடுத்துட்டு வாங்க.
அது நாங்க ஐயோ சாமி, எந்த நாடு போக சொன்னாலும் போறாங்க, பொன்னி நாட்டுக்கு நாங்க போகல சாமி.
ஏன் போமா நீங்க?
ஐயோ அங்க போனா பொன்னி நாடு போனா எங்களால ஒன்றத்துல இருக்காதுங்க, இலவத்தலையா போயிடும்.
முண்டத்துல காதா? டேய் பேரரசனை பேர் சொன்னா அந்த உலகமே நறுக்கி வந்துருவாங்க.
ஆமா, அப்ப நீங்களே போக வேண்டியது, எங்களே போக சொல்றீங்க.
ஏண்டா அப்புறம் நீங்க எதுக்குள்ள சேவு மாதிரி வேலைக்கு இருக்கிறீங்க?
ஐயோ சாமி, பொன்னி நாட்டை பொன்னர்னு சொன்னால் பொறுப்பார் ஒரு நாடிகை பொன்னருக்கு நிறைய பொண்ணு அவங்க வந்து இந்த ஏறி முதப்பார், ஐக்குல செய்ப்பார், ஊக்கு மதிப்பார், ஒன்றை குளிமையானே. அதனால சாமி நாங்க எந்த நாடு போனாலும் தானே பொன்னி வாழா பொன்னி வாழா நாடு போனா நாடு போனா நாமே பொழைச்சு வாழா பொழைச்சு வாழா நீதி இல்லையா நீதி இல்லையா.
பொன்னி நாடு
நாடு போனா நாடு போனா.
நாங்க
ஐயோ சாமி சமானே அந்த தங்கமாடா தங்கமாடா நாடு போனா நாடு போனா. தப்பி வாழா தப்பி வாழா நீதி இல்லையா நீதி இல்லையா.
தங்க நாடு போனா சாமி நாடு போனா
நாடு போனா நாடு போனா.
தப்பி நீதி இல்லை சாமி நீதி இல்லை.
ஐயோ சாமி சமானே பொன்னி வாழ நாடு போனா நாங்க பொழைச்சு வாழ போனது இல்லையா. தங்கவாழ நாடு போனா தப்பி வாழா
போவாதில்லை
சேவகர்களே, அப்ப நீங்க போகிறீங்களா?
சாமி.
நீங்க குடும்பத்தோடு உயிரோடு இருக்க முடியாது.
இருக்க முடியாதா?
சுண்ணாம்பு உயிரோட இறக்கி போடுவேன்.
சுண்ணாம்பு கால்வாயில வெட்டி வச்சிருவீங்க. ஐயோ
ஐயோ சாமி,
போறீங்களா போவீங்களா?
நாங்க குழந்தை குட்டிக்கார சாமி. பொன்னி வளநாடு போனா எங்கதால உயிரோட முண்டத்துல வாரணும்னு தெரியாது.
நான் என்ன சொல்றேன், அந்த கடமை நீங்க செய்தாகும்.
சாமி,
இல்லைன்னா நீங்க இங்க உயிரோட இருக்க மாட்டீங்க.
நம்மளை விட அவங்க பெரிய அரசுங்க.
அது என்னன்னு பார்க்கற நீங்க கொண்டு இந்த நேரத்தை கொடுத்துடுவாங்க.
நாங்க போவோங்க.
ஏய்
சாமி, ஏத்திடாதீங்க, போயிடா.
ஒரே குத்தி குத்தி மேல ஆக்கிடுவேன்.
இங்கயா? இங்க ஏத்துறீங்க,
பூரா பூச்சி வந்து மேய்ச்சி போறப்பறம்.
எங்க இங்க ஏத்துற இருக்கிற சுவாமி. நாங்க போனா அந்த பொண்ணார் உலகையாலே எசமான போகும் உங்க எங்க உயிர், போகும் உங்க எங்க உயிர்.
போகும் இங்க எங்குயிரே, போகும் இங்க எங்குயிரே.
சாமி, அந்த சங்கார் உலகையாலே எசமான எங்க கண்ணோயிரும் போகும் என்பான், கண்ணோயிரும் போகும் என்பான்.
சாமி, இன்னைக்கு என்னுயிரே வரும் இங்க, கண்ணுயிரே வரும் இங்க.
அப்பா சேவகரே, தென்னாட்டில் எங்க வேலரசுக்கு மீறியவன் அதிகாரமா?
ஐயோ சாமி,
ஏய் ராசிக்கோள் ரெண்டு பேரும் மாட்டு போற நீங்க நமக்கு சிலாக்கஞ்சிட்ட போய் கொடுத்துருவாங்க.
ஐயோ சாமி, கிழக்க போச்சோம்னா கிழநாடு போறோம், மேற்க போச்சோம்னா மேநாடு போறோம், போச்சோம்னா தென்னாடு போறோம்.
அப்படியே நமக்கு கொண்டு வராது, போயிடுவாங்க. அப்படி நீங்க பொண்ணு போகாமல் உயிரோடு நான் இந்த சோழ நாட்டில் நீங்க வாழ முடியாது. உயிரோடு வெட்டி கொள்ளையா கீழே ராஸ்கல் போறீங்க போறியா?
ரெண்டு வாட்டி வாய்
ஏய் என்னடா அந்த மாதிரி
சாமி,
பூரா சும்மாவே பிரேக்கில்லாத இப்ப போய்கிட்டு இருக்குதுங்க. நீங்க ஏத்துனீங்கன்னு போய் சாமி.
ஆமா, இன்னைக்கு கீமா போயிட்டேன்.
இதை கொண்டு ஆறுகிட்ட கொடுக்குறதுங்க. அவங்க கொண்டாந்து 5 வருட கால கப்ப பணம் கட்டலைன்னு நம்ம கிட்ட அந்த லிகித வெளியே கொடுக்குறாங்களே.
அது ஐயன் தானே பொன்னாண்டவர் வேர்க்கிறார், வாயிலாக சரி போட்டிருக்கிறார். அதனால அவர்கிட்ட கொல்லி கொடுத்துருப்பாங்க.
நல்லது, போயிட்டு வாரம்.
போய் வா,
அப்படின்னு இந்த மாலாவளிக்கு சேர்ந்தவர்கள் கண்டிப்பா என்றாரே ஆடுமையா.
சரி
அண்ணா, நாம போறதே போறோம்.
ஏன்னா
போறா
பொன்னி வளநாடு சென்று நான் போயிட்டு வாரமோ வள்ளியோ தெரியாது.
ஆமா
நம்மளுக்கு இருக்கிறது ஒரே பொண்டாட்டி.
பொண்டாட்டி
அதை போய் பார்த்துட்டு புள்ள குட்டியெல்லாம் பார்த்துட்டு நீ வாரமா ஓரமா இருக்க கண்ணு பார்த்துட்டு போயிடலாம்.
பார்த்து பாமா பார்த்து வந்தா குழந்தைக்கா வந்தீங்கன்னா எப்படியோ குழந்தை கொஞ்சம் வச்சு எப்படியோ நீங்க முன்னே இங்க இருந்துடாதீங்க, கொஞ்சம் வெளியூர் கலந்துருன்னு சொல்லிடலாம்.
ஆமா ஆமா.
ஆமா.
வீட்டுக்கு வந்தாங்க. அண்ணா போய் நகைய சொல்லிட்டு வாங்க, நானும் போய் கூட்டு சொல்லிட்டு வா.
அப்படியா?
எதுக்கு போறதா போற கடைசியில் ஒருக்கா போயிட்டு வாரமோ அங்கேயே சாகரமோ தெரியாது. கடைசி வரைக்கும் ஒருக்கா உங்க கொண்டாட்டி பார்த்துட்டு போயிடலாம்.
ஆமா.
அப்படியா?
ஏ உள்ள அழகு
அம்மனி தேனா
ஏழுங்க மாமா,
தேனா, என்ன பண்ற?
ஏழுங்க மாமா, ஏழுங்க, சும்மாதான் இருக்கிறேன்.
சும்மா வேலை இருப்ப, நீ என்ன பண்ணுவ? ஆமா,
ஏழு வரப்போது சத்தம் போட்டு வரீங்களா?
அது ஏன் சொல்றேன், சோழ நாட்டுக்கு வந்து பொன்னர் சங்கர் பொன்னி நாட்டுக்கு 5 வருடக்கார குளத்துக்கு அப்ப பணம் கட்டலையாமா.
ஏ சரிங்க, சரி.
அதனால எங்களை போக சொல்லி அண்ணனையும் என்னையும் போக சொல்லி ஒரு ஊழை ஊழையில ஓலை ஊழைதான் வந்து நின்று போச்சு.
ஓலைங்களா? ஓலை சரிங்க,
ஓ வம்பு, நீ உள்ள என்னையும் கூப்பிடுறியா? ஓலை.
ஓலைங்க.
அதனால போயிட்டு வரலாம்னு இருக்கிற.
சரிங்க,
எதுக்கு நான் போறதே போறவங்க போயிட்டு அங்க வாரமா வர ராசா மோகன் எழுந்துட்டா எதுக்கு கொண்டு ஒரு வாரத்துக்கு பார்த்துட்டு போயிடலான்னு வந்தேன்.
ஆமாங்க, சரிங்க. எங்க போறீங்க?
ஓ போகாதிமோ இங்க போய் இவகாட்டு வாய் வச்சா நான் நடக்கும்.
இல்ல இல்ல, எங்க போறீங்க? என்னமா சொன்ன மாதிரி எனக்கு கேட்கலீங்க சாமி.
அட பொன்னி வளநாடு சோழ நாட்டை தென்கே ஒரு பகுதியாக இருக்குது வளநாடு. அந்த பொன்னி வளநாடு போய் பொன்னர் சங்கருக்கு தான் ஓலை கொடுக்கணும்.
சரிங்க சாமி. பொன்னி நாடு போறீங்களா? பொன்னி நாடு வந்து போகாதீங்க சாமி, எந்த நாடு வேணாலும் போங்க
ஐயோ, ஏன் நீயும் அதை விட பயப்படுறீங்க?
சாமி. பொன்னி நாடுன்னு சொல்லிட்டா பரமனின் அருள் பெற்று பிறந்தவர் பொன்னர் சங்கருங்க.
அது
பரமனின் அருள் பெற்று பிறந்தவர்கள் பொன்னர் சங்கருங்க.
சரி, அதுக்கு
ஆட்சியோ பெருசுங்கிறாங்க. தப்புன்னு கண்டுட்டு அவ்வளவு வேகமாங்க.
அங்க ஆனா போகலைன்னா குடும்பத்தோட வெட்டி சுண்ணாம்பு காலையில் வச்சு எரிக்கிற மாதிரி தான் சோழ மன்னன் கூட்டம்.
ஆமாங்க. சரிங்க,
ஆமா, அங்க போனா எடுத்து வாழ்க்கை அழியாக்குவாங்கன்னு நீ சொல்ற.
அண்ணனை தாண்டி விட்டுருங்க சாமி. அண்ணனை தாண்டி விட்டு நீங்க இருந்துங்க.
ஆமா, அவன் போய் சேர்த்தா போயிட்டு போறேன்.
போயிட்டு போத விடுங்க.
தம்பி,
அங்கேயே நான் பாத்துக்கலாம்.
ஏ தம்பி,
ஏண்டோ ஏனுங்கண்ணோ ஏன்னா
அட போனோமா?
எனக்கு ஏன்னா குழுந்து குழுந்து உண்மையாலுமே வருது, தலை வலிக்குது, சளி பிடிச்சி ஒரு மூக்குல மூச்சு வர மாட்டேங்குது. ஏன்னாப்பா நான் சம்சாரத்தை பார்த்துருந்து துப்பட சுத்தி சுருக்கு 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 சுருக்குன்னு வலிக்குது. ஆமா, நான் வகுத்து வலி.
பகவத் வழியா?
ஐயோ, என்னால ஒன்றும் முடியாது.
அட தம்பியா,
ஓலை கொண்டு போய் கொடுத்துட்டு நீ வந்துட்டு போ.
கொஞ்சம் கையிலேயே வச்சுட்டு சொல்றேன் பாரு. மழை ஏந்த நாலு நாளா மழை, அதனால கால் ஈரப்பழம் மேல மூக்குல புடிக்கிடுது. சைனஸ் ப்ராப்ளம் ஆகிடுதுங்கிற Sign problem.
என்ன பிராபலம்? உண்மைதான் உண்மைதான். அது ஏதோ ஒரு பிராபலமா இருக்குது.
அதனால
நீ போய்க்கு எனக்கே ஒண்ணும் முடியாது. ஏன் காய்ச்சல் கூட வர மாதிரி இருக்கு. அங்கேயே 10 நாள் தான் பார்த்துட்டு
ஏடா நான் கதைங்க என்னடா நீ ஏன் முதல்ல வாங்குறேன்?
நானா
ஏழுங்க பேசுற என்ன வீட்டுல வந்து அண்ணன் தம்பி இப்படி தகராறு பண்ணிட்டு கிடக்குறீங்க?
தமிழாடா?
தகராறு.
ஐயோ, இரும்பு.
ஆமா ஆமா ஆமா. ஐயோ ஆமா ஆமா.
ஐயோ, என்னால ஒண்ணும் முடியலையே. நீ போ சொல்லிட்டாங்க.
எங்கவா சொல்றது?
வடநாட்டுக்கே ஓலை கொண்டு போகணும்.
போலையா அண்ணன்கிட்டயா?
இந்த இதை கொடுத்துட்டுங்க அண்ணங்கிட்ட.
அது நீங்களே கொடுத்துங்க அண்ணன் தம்பி பிரச்சனை.
ஐயோ, நமக்கு நல்லாவே இல்லைங்க உடம்புக்கு.
அது இன்னைக்கு இருந்து நாளைக்கு போனா போதும்.
அது எங்க அம்மனி பார்த்தது பகுத்து கூட தொப்பளை சுத்தி சுருக்கு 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 வலிக்கு.
ஏன் பேசுற? வாங்க இந்த பக்கம் வாங்க. உங்க தம்பி கோளாறு பார்த்தீங்களா?
பாத்தீங்களா?
ஏனுங்க இப்படியா தப்பிக்கிறதுக்கு பாக்குற உங்க தம்பி.
அதெல்லாம் கிண்டு எனக்கு தெரியும்.
நீங்க ஏமாந்துடாதீங்க. ஏனுங்க நான் எப்படிங்க வந்ததே குத்தனை கொடுக்கணுங்க, அப்புறம் சித்தனையார்களுக்கு சித்தனை கொடுக்கணுங்க.
ஓ, ஆமா,
இதெல்லாம்
ஆமா, சாப்பாடு
இதெல்லாம் கொடுத்து நான் எப்படி வளர்த்தி வச்சிருக்கிறேன்.
தெய்வா
போனா ஐயோ ஆமாங்க,
உனக்கு அந்த அனுபவம் இருக்கலாம் இருக்குது, அவனுக்கு இருக்க தெரியும்.
அங்க போனா ஆபத்து நேரம்னு சொல்றாங்க. அப்புறம் உங்களுக்கு ஏன்னா மனசுக்குள்ள ஏன்னா என்னையவே சும்மா சும்மா பாக்குறீங்க. போறோம் நீ வருவனா வரமாட்டோமோ, ஒரு தவக்க பார்த்துட்டு போயிருந்த பொம்பளைங்க.
ஆஹா,
அப்படி வரலீன்னா அப்புறம் 6000 வந்து நம்ம பொம்பளை பாக்குறாங்களோ போறாங்களோ, நாம நம்மளான்னு எனக்கு இப்படி பாக்குறீங்க.
ஆமா முல்ல,
ஏன் ஏனோ என்னை அழைத்தீரோ, ஏன் இப்படி என்னை பார்த்தீரோ?
மனமே, மயக்கமாக தோணுதாடி, மயக்கமாக தோணுதாடியே.
மங்களம் மங்களம் ஐயாருக்கு, ஊராருக்கு, தந்தையாருக்கு, ஆடி பாடி புலவர்க்கும் மங்களம். வந்திருந்து கேட்பவர்க்கு சுகமங்களம்.